ஹலோ மக்களே, தமிழக அரசியல்ல தினம் தினம் நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஸ்டாலினை வீழ்த்த முடியாதுன்னு சொல்லிட்டு Vijay வேற ஒரு கணக்கு போட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா தவெகவுக்கு அதிமுகவில இருந்து சில முக்கிய தலைவர்கள் மாற போறதா இன்னொரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா பாமகல ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்னால பாஜக ரொம்ப கவலையில இருக்கிறதா இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான Vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி அமைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அவரோட கட்சியை சேர்ந்த வட்டாரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே கூட்டணி அமைச்சு ஆட்சி அதிகாரத்தை பெறுறது தான் நோக்கம்னு சொல்லாம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னை டார்கெட் செய்ய Vijay திட்டமிடுறதா அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. தவெக முதல்வர் வேட்பாளர் Vijay அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழக சிறப்பு பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. கூட்டணி பத்தி முடிவெடுக்க Vijay க்கு முழு அதிகாரம் வழங்கப்படும்னு சொல்லிட்டு தவெக சிறப்பு பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்துச்சு. தவெகவோட இந்த முடிவு அதிமுக தரப்ப கடும் அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கிறதா சொல்லப்படுது. சமீபத்துல அதிமுக கூட்டணியில தவெக இணைய இருக்கிறதா EdappadiPalaniswami சூசகமா சொல்லியிருந்தாரு. குமாரபாளையம் தேர்தல் பரப்புரையில அதிமுக தலைமையில வலுவான கூட்டணி அமைப்போன்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami பேசியிருந்தாரு. அப்ப கூட்டத்துக்கு நடுவுல சிலர் தவெக கொடியை உயர்த்தி உற்சாகமா கோஷம் போட்டாங்க. அதனால கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த ஆரவாரம் உங்கள் செவியை துளைக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. இப்படிப்பட்ட நிலைமையில தான் Vijay அறிவிப்பால அதிமுகவினர் கடுமையா அப்செட் ஆயிருக்காங்க. முக்கியமா கரூர் விவகாரத்துல Vijay க்கு ஆதரவா அதிமுகவினர் ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா Vijay க்கு ஆதரவா பல கருத்துக்களை அவங்க தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா Vijay முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதிமுகவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. அரசியல் பார்வையாளர்கள் கருத்துப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சியான திமுகவை வீழ்த்துறது எந்த ஒரு புதிய கட்சிக்கும் கடினமான காரியம்னு சொல்லலாம். ஸ்டாலினை எளிதா இந்த தேர்தலில் வீழ்த்த முடியாது அப்படின்ட்டு Vijay தெரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் தனித்து போட்டியிடுறது மூலமா தமிழகம் ஃபுல்லா தமிழக வெற்றி கழகத்தோட இருப்பை விரிவுபடுத்தி எதிர்காலத்துக்கான வலுவான அடித்தளத்தை உருவாக்க அவர் திட்டம் போட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வெளிப்படையா பார்த்தா பலமா தோன்றினாலும் அது அதிமுகவுக்கு மட்டும்தான் ஆதாயம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அதிமுகவோட கீழே ஒருங்கிணைக்கிறது தான் இதோட நோக்கமா இருக்கும். இது அதிமுகவை வலுப்படுத்தும். Vijay இன்னொரு கூட்டணி கட்சியா மாறிடுவாரு. இத்தகைய கூட்டணியில சேராம இருக்கிறது மூலமா இளைஞர்கள் மற்றும் Vijay ரசிகர்கள் அதிக எண்ணிக்கையில இருக்கக்கூடிய பல பகுதிகளில் அதிமுகவோட செல்வாக்கை Vijay குறைப்பாரு.
அதிமுக வாக்குகள் பல Vijay க்கு வந்துகிட்டு தான் இருக்கும். இது காலப்போக்கில் அதிமுகவை பலவீனப்படுத்தி அடுத்த பத்து வருஷத்துல தமிழக வெற்றி கழகம் ஒரு முக்கிய மாற்று சக்தியா உருவெடுக்க இது உதவும். Vijay யோட அரசியல் உத்தியையும் பொறுமையையும் திட்டமிடுதலையும் அடிப்படையா வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடனடி ஆதாயங்களை தேடுறதை விட அமைப்பு ரீதியான பலத்தை, மாவட்ட அளவிலான கட்டமைப்புகளையும் விசுவாசமான வாக்காளர்களையும் உருவாக்குறதுல அவர் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. இளைஞர்கள் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு நடுவுல அவரோட செல்வாக்கு தமிழக வெற்றி கழகத்தோட நீண்ட கால வாய்ப்புகளை அதிகரிக்கும்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய காரணியா இது பார்க்கப்படுது. இப்ப இருக்க நிலைமையில Vijay தனித்து போட்டி போடுறது அப்படின்றது தமிழக அரசியல் களத்துல ஒரு வலுவான சமிக்கையா இருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகம் நீண்டகால பயணத்துக்கு தயாராகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தான் உண்மையா டார்கெட்டா கட்சி வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா மூத்த அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது தான் பல்லக்குல போகணும் அப்படின்னா அதை Vijay தான் முடிவு செய்யணும். அதே மாதிரி தன்னை தூக்கி போறவங்க யாருன்னு சொல்லிட்டு அதையும் Vijay தான் முடிவு செய்யணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதோட அதிமுகவோட வைத்தியலிங்கம் திமுக பக்கம் தாவுவாரா அப்படின்றது குறித்தும் பேட்டி ஒன்றில் அவர் விரிவா பேசியிருக்காரு. ரீ அலோன் வாய்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்க அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன், கிழக்கே உதிக்க சூரியன் மேற்கே உதிக்குமே தவிர ஓபிஎஸ் திமுகவுக்கு தாவுவாரே தவிர வைத்தியலிங்கம் திமுகவில் இணைய வாய்ப்பில்லை. ஒரு காலமும் அதிமுகவுக்கு துரோகம் செய்ய மாட்டாரு. அதிமுகவோட இரும்பு மனிதர் அப்படின்னு போற்றப்படக்கூடியவர் வைத்தியலிங்கம். இவங்க எல்லாருக்கும் அதிமுகவுல இடம் இல்லைன்னு சொல்லிட்டாரு EdappadiPalaniswami. அதே மாதிரி அதிமுகவுக்கான கதவு எல்லாத்தையும் தவெக அடைச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஓபிஎஸ்ஓ வைத்தியலிங்கமோ இன்னமும் தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தையை துவங்கலைன்னு தெரியுது. இத்தனைக்கும் EdappadiPalaniswami அதிமுகவுல இருந்தார்னா தொடர் தோல்வியை தான் இந்த முறையும் சந்திக்க நேரிடும் அப்படின்றனால தொண்டர்கள் தவெக பக்கம் போக கூட தயாராகிட்டாங்க. ஆனா அங்க வெறும் ரசிகர் கூட்டம் மட்டும்தான் இருக்காங்க. அதிமுக தொண்டர்கள் Vijay கட்சியில இணைய தயங்குறாங்க. அதிமுகவோட நான்கைந்து தலைவர்கள் Vijay பக்கம் இருந்தாதான் அவங்கள நம்பி அதிமுக தொண்டர்கள் போவாங்க. உதாரணத்துக்கு பண்ருட்டியார், செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி இந்த தலைவர்கள் கூட்டணியாகவோ அல்லது நேரடி கட்சிகளாக இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவோட கோட்டையான வாக்கு வங்கி சரிஞ்சிரும். எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய எல்லாரும் அந்த கூட்டணிக்கு போயிருவாங்க. இதனால தவெக தலைவர் Vijay செய்ய வேண்டியது நம்பிக்கைக்குரிய தலைவர்களை தன்னோட பக்கம் இழுக்கணும். திமுகவுல இருந்து யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்க. ஆனா அதிமுகவுல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை Vijay தன் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகளை ஈடுபடலாம். அப்படி இழுத்தாதான் Vijay யால அரசியல் செய்ய முடியும். தமிழகத்துல முதலமைச்சராக வேணும்னு சொல்லிட்டு Vijay ஆசைப்படுறது நடக்கணும் அப்படின்னா அதிமுகவுல இருந்தும் திமுகவுல இருந்தும் பட்டாளங்கள் கிளம்பி தவெகவுக்கு போகணும். அதே மாதிரி திருமாவளவன் கிட்ட ஒரு கூட்டம் இருக்கு. அந்த வகையில இரண்டாம் கட்ட தலைவர்கள் Vijay கிட்ட போனாங்க அப்படின்னா இந்த தலைவர்களை நம்பி அவங்க தொண்டர்களும் வருவாங்க.
வைத்தியலிங்கம் திமுகவுக்கு போக மாட்டாரு, அதுக்காக அதிமுக பக்கம் வைத்தியலிங்கம் போக மாட்டார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? இப்ப வரைக்கும் வைத்தியலிங்கம் EdappadiPalaniswami தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓபிஎஸ் அணியை துண்டிச்சுட்டு வைத்தியலிங்கத்தை அதிமுக பக்கம் வர சொல்றாங்க. அப்படி வந்தார்னா ஓபிஎஸ் உடன் தான் வருவேன்னு சொல்லிட்டு வைத்தியலிங்கம் அடப்பிடிச்சிட்டு இருக்காரு. இதற்கு அடுத்ததா பாமகல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு காரணமா பாஜக கவலையில இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு தீர்வு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம பாஜக முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பீகார் தேர்தலில் அவங்களோட முழு கவனமும் இருக்கு. இதுக்காக யூடியூப் சேனலுக்கு மூத்த பத்திரிகையாளர் மணி தன்னோட கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ராமதாஸ் அவர்கள் தனி கட்சி வச்சுக்க வேண்டியதான். அப்படியே தனி கட்சி வச்சுக்கிட்டாலும் பாமகவை மாதிரி அதுவும் என்டிஏக்குள்ளதான் இருக்கும். பாஜகவோட ஸ்டேஜ் ஷேர் செய்ய மாட்டேன், ஆனா கலைஞரோட கூட்டணியில இருப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ப சிதம்பரம் சொன்னதை போலதான் இப்பவும் நடக்க போகுது. அதாவது அப்பா திமுகவுல இருப்பாரு, மகன் பாஜகவுல இருப்பாரு. இதுல யார் ஜெயிச்சாலும் லாபம் குடும்பத்துக்கு தான். கூட்டணி அறிவிப்புக்கு முன்னாடி குருமூர்த்தி வீட்டுல தான் நாலு மணி நேரம் அமித்ஷா இருந்தாரு. பாமகவை சமரசம் செய்ய குருமூர்த்தியை தான் அமித்ஷா அனுப்பி வச்சிருந்தாரு. ஆனா உடன்பாடு கிடைக்கல. ஒருவேளை இனியும் தங்கள் பேச்சை கேட்கல அப்படின்னா ரெண்டு பாமகவையும் பாஜக கை கழுவுற வாய்ப்பு இருக்கு. ஆனா ராமதாஸை யாரும் தொந்தரவு செய்ய முடியாது. பாமக அப்படின்ற கட்சி அன்புமணி கிட்ட இருக்கலாம், ஆனா வன்னியர் சங்கம் ராமதாஸ் கிட்ட தான் இருக்கு. அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய நடுத்தர மற்றும் வயது மூத்தவர்களுக்கு குலசாமி ராமதாஸ் தான். வன்னியர் சமூகத்துக்கு ஒரு ஹீரோவா இருக்காரு. இதனால மத்தவங்கள உருட்டி மிரட்டி இணைக்கிறது மாதிரி ராமதாஸ அன்புமணி கூட பாஜகவுல சேர்த்து வைக்க முடியாது. எப்படியும் சமரச முயற்சியை பாஜக இனி மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதாகவும், ஆனா அதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் ராமதாஸ் ஒப்புக்கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது பாஜகவுக்கும் தெரியும் அப்படின்றனால சமரச முயற்சியை பாஜக எடுக்கலன்னு சொல்லிடக்கூடாது. இதுக்காக தான் ஒரு தடவை சமரச முயற்சி நடக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.